Hi hello friends, welcome to Sriyanshsriya lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். சண்டே நான், என் ஹஸ்பண்ட், பசங்க எல்லோரும் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டிலேருந்து கிளம்பும் போதே மணி பத்தாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோவிலில் தான் மேரேஜே நடந்தது. நாங்கள் மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் லேட்டாக தான் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளை எல்லாரையும் பார்த்துட்டு அவங்க கூட ஃபோட்டோலாம் எடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் காலையிலே சாப் காலையிலே டிஃபன் செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். லேட் ஆயிடுச்சுன்னு சாப்பிடாமலே கிளம்பி வந்துட்டோம். இங்கே வந்து தான் டிஃபன் சாப் சாப்பிட்டுட்டு நாங்கள்லாம் என் பையனுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். சார் இப்போல்லாம் எந்த கல்யாண வீட்டுக்கு போனாலும் எனக்கு தனியாக தான் இலை போடணும், நீங்களாம் யாருமே ஊட்டவே கூடாதுன்ட்டு தனியாக தான் உட்காந்து இப்போல்லாம் சாப்பிட்றாரு. அவருக்காகவே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு வந்தோம். சாப்பிட்றதுக்கு என்னென்னலாம் பண்ணுறான் பாருங்க. அவன் சாப்பிடவே மாட்டேன்ட்டு அடம்பிடிச்சி இலை மட்டும் ஆளுக்கு முன்னாடி எனக்கு தனியாக இலை போடணும்னு சொல்லிடுறான். ஆனால் சாப்பிட்றது மட்டும் ச எப்போவும் லேட்டாக தான் சாப்பிட்றது சார். எப்படியோ ஒரு வழியாக அவனை சாப்பிட வச்சு கூட்டிகிட்டு வந்தாச்சு. பாப்பாவை அது வரைக்கும் என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான் வச்சுருந்தாங்க. பாப்பா நான் இல்லாமல் யார்கிட்டையுமே இருக்க மாட்டா. அவ்வளோ நேரம் இருந்து நாங்கள் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் இருந்ததே அதிசயமாக தான் இருந்தது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்களுக்கு பாய் சொல்லி கிளம்பிட்டோம். கிளம்பும் போதே மணி பன்னெண்டு மணி ஃப்ரெண்ட்ஸ். தாங்கவே முடியல வெயில், செம்ம வெயில். ஜூஸ் கடையில் போய் ஜூஸ் குடிச்சிட்டு தான் கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா மாதவரத்தில் புதுசாக டிமார்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபெப்ரவரி மந்தில் தான் ஓப்பன் பண்ணாங்களாம். நாங்கள் வீட்டுக்கு போகிற வழியில தான் இருந்ததா, சரி வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் போய் வாங்கிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு பாப்பாவை அவங்க அப்பா தூக்கி தான் வச்சுருந்தாங்க. அவள் எப்போ இறக்கி விடுவாங்க, எங்கேயாவது ஓடலாம் அப்படின்னு தான் இருக்கிறா. அப்புறம் பில் போட்டுட்டு ஒரு வழியாக கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. இனிமேல் டேரெக்டாக வீட்டுக்கு தான் போகணும். அப்பா வெயில் தாங்க முடியல, என்ன வெயில். வீட்டுக்கு போனால் போதும்டா சாமின்னு இருக்கு. பசங்களுக்கு எவ்வளோ வெயில் அடித்தாலும் என்ன ஆனாலும் அவங்க பாட்டுக்கு விளாடுறாங்க. நம்மலாம் சின்ன வயசில் வெயில்னா என்னன்னே தெரியாமல் வெயிலில் விளாண்டுட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி. ஒரு வழியாக கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே போட்டு வச்சுருந்த ஜூஸ் எடுத்து ஆளுக்கு ஒரு கிளாஸ் குடித்தாச்சு. என் பையனுக்கு மட்டும் கண்ணாடி கிளாஸில் தான் வேணுமா. அவன் எப்போ ஜூஸ் குடித்தாலும் கண்ணாடி கிளாஸில் தான் எனக்கு வேணும்ன்ட்டு அவனுக்கு மட்டும் கண்ணாடி கிளாஸில் கொடுப்பேன் நான். மற்றபடி நாங்கள் எல்லாருமே நார்மல் டம்ளரில் தான் குடிப்போம். ஏன்னா ரெகுலர் யூஸில் போட்டோன்னா உடஞ்சிரும்ன்ட்டு அவனுக்கு மட்டும் தனியாக அதுவே பார்த்து பார்த்து தான் யூஸ் பண்ணுவேன். உடச்சிருவான். ஏற்கனவே ஒரு கிளாஸ் அவன் உடச்சிட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப்.